அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்ல Ainthamtamilarsangam அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து பார்த்துருப்பீங்க. டிசிபி பாண்டியன் தான் அதோட நிறுவனர். இவரை டிசிபி பாண்டியன் சொல்லக்கூடாது, பைத்தியக்கார பையன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டிசிபி பாண்டியன் அப்படிங்கிறவரை ஐந்தாம் தமிழர் சங்கத்தை வந்து பைத்தியக்கார பசங்க சங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இப்படி ஆரம்பிக்கிற அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி saattai duraimurugan தமிழரே இல்லைன்னாங்க. என்னடா ஆதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அருந்ததியாக இருக்கக்கூடிய முத்துக்குமார் வந்து இந்த மாதிரி அவர் வந்து சாட்டையோட சொந்த ஊரான வீராணங்காரம்மா. அந்த வகையில் பார்க்கும்போது சாட்டையோடைய அம்மா வந்து அப்படியே வந்து சக்கிலியர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொன்னதை அவனே ஒரு அவதூறு பரப்புறான், ஒரு மொன்ன பையன் முத்துக்குமார். அதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி saattai வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டாங்க. நம்ம வந்து செருப்படி கொடுத்தோம். saattai duraimurugan மறவர், அதுவும் கொண்டையங்கோட்டை மறவர், அவர் வந்து வீராணம் அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அவதூறு பரப்புனாங்களா தமிழர் இல்லைன்னு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சீமான் தமிழரே இல்லை, தமிழராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா. அப்போது ஒரு 5 கேள்வி கேட்டு வச்சுருக்காங்க. அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த பைத்தியக்கார சங்கத்தை ஏன் சொல்கிறேன், ஏன் அவ்வளோ தூரம் கோவம் வருதுன்னா, சீமானோட பேர் வந்து சீமான் கிடையாதுங்க, சைமனுங்க. சீமானோட அப்பா பேர் வந்து செந்தமிழன் கிடையாதுங்க, செபஸ்டினுங்க. இதை ஏன் சீமான் வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு? அதனால சீமான் வந்து தமிழர் இல்லைங்கிறாங்க. ஏன்டா லூசு பேலையிலே, கிறிஸ்டின் வந்து கிறிஸ்டின் அப்படி தான்டா பேர் வைப்பாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? ஆண்டனின்னு பேர் வைப்பாங்க, தமிழில் வந்து மாற்றிக்கிட்டு அந்தோணி அப்படின்னு வச்சுக்குவாங்க. அது அவங்க அப்படி தான் வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் சீமான பேர், அதை வச்சுக்கிட்டு இவங்க சீமான தமிழர்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களை என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இவங்க 5 கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம பதில் கொடுத்துடலாம். அதே மாதிரி காணா மருதநாயகம் அப்படிங்கிறவர் நாம் தமிழர் கட்சி தொடங்கினாங்களே, அதில் ஒருத்தராக இருந்த இந்த ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் அவங்கெல்லாம் சொல்லுவாங்களே, நான் நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது சீமான கூடயே இருந்தேன்னு சொல்லி. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தொடங்குள்ள சீமான கூட இருந்தவர் ஒரு வழக்கறிஞர், தமிழ் தேசியம் பேசக்கூடியவர். அவர் இந்த 5 கேள்விக்கும் பதில் கொடுத்துருக்காரு. அதை நம்ம சொன்னோம்னாலே இந்த யூத சங்கத்துக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதில் முதல் கேள்வி, 2006 வந்து சீமான் ஒரு படம் எடுக்கிறாரு, தம்பி. அந்த படத்தோட ஹீரோயின் யார் தெரியுமா? பூஜா. அவங்க சிங்கள பெண்ணு. இவர் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறார். 2004 2005 காலகட்டத்தில் தான் தமிழ் தேசியம் பேசுகிறார். அப்படி இருக்கவங்கள ஒரு எப்படி ஒரு சிங்கள பெண்ணுக்கு வந்து இவர் வாய்ப்பு கொடுத்தாரு? அப்போ இவர் வந்து சிங்கள கொய்கூலி, தமிழராக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரங்க கேட்குறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு, பூஜா தந்தை கன்னடர், தாய் வந்து சிங்களர். நடிக்கும்போது பூஜா பெங்களூர் பெண் என்று தான் அனைவரும் அறிவார்கள். தம்பி படத்தை எடுப்பதற்கு முன் ஜே ஜே படத்தில் மாதவுடன் நடித்திருந்தார். இந்த பூஜா புகழ்பெற்ற நடிகையாக இருந்தார். அதனால் தம்பி படத்தில் நடிக்க தேர்வு செய்தார். இவ்வளோதான் சிம்பிளான விஷயம். பூஜா நடிக்க வரக்குள்ள பூஜா சிங்கள பொண்ணு யாருக்கும் தெரியாது, கன்னடா பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சீமான் எல்லாத்தையும் வந்து டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி எடுப்பாரா? அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு அந்த காலத்தில். ஏதோ சீமான் வந்து ப்ரொடியூசரு, விஜய் மாதிரி, விஜயை வந்து அவங்க அப்பா ப்ரொடியூஸ் பண்ணி எடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க லூசு பசனுங்க. அதுலேயும் தெரியாது அந்த காலகட்டத்தில் சீமானுக்கு எப்படி தெரியும் சிங்கள பெண்ணு அப்படின்னு சொல்லி மறைச்சிக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் அப்புறம் மாதவனை சீமான் போட்டார். அப்போ மாதவன் யார்? பிராமணர். இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு லூசுத்தனமாக, அதனால தமிழர் இல்லை, அதனால் வந்து இப்படி அப்படின்னா இதெல்லாம் என்னங்கடா உங்களுக்கு சங்கம், பைத்திய சங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக தலைவர் சீமானை ஏன் தேர்ந்தெடுத்துக்கணும், எதனால தேர்ந்தெடுத்தார்?
அப்போ தலைவர் அதாவது தேசிய தலைவர் இலங்கையில் வந்து ஏன் சீமானை தேர்ந்தெடுக்கணும், தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசியத்தை பரப்ப, அதாவது இலங்கை மக்கள் பிரச்சனையை பரப்ப ஏன் சீமானை தேர்ந்தெடுக்கணும், அப்படி சீமானை வந்து இலங்கை தமிழருக்காக என்ன போராட்டம் இந்த 10 வருஷத்தில் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு பைத்தியக்காரத்தனமாக கேட்குறாங்க. சீமான் மட்டும் இல்லை அப்படின்னா என்னை போன்ற ஆட்களுக்கு தெரியாது, தேசிய தலைவர் யாருன்னே தெரியாது, இலங்கை பிரச்சனை யாருன்னே தெரியாது, பக்கத்தில் இலங்கைன்னு ஒரு நாடு இருக்கா அப்படின்னே தெரியாது, சும்மா ஏதோ ஒரு மேப்பில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இல்லை அங்கே தமிழர் இருக்காங்க, நம்ம மக்கள் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா நான் 2017 பேச்சு, என்ன மாதிரி நிறைய பேர் 2016 தேர்தல் முடிஞ்சு 17, 18, 19, 20 காலகட்டத்தில் தமிழ் தேசியத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் அதிகம். சீமானு மூலியமாக தான் தமிழ் தேசியம் தெரியுது. அப்போ சீமான் மூலியமாக தான் தமிழ் தலைவர் தெரிகிறாரு. அப்படி பார்க்கக்குள்ள இப்போ கூட ஜாட் படத்துக்கு நாம் தமிழர் கட்சி நிப்பாட்டினோம். நாங்கள் தான் தொடர்ந்து அண்ணன் தான் அந்த இலங்கை தமிழருக்காக குரல் கொடுக்குறாரு. சீமான் 10 வருஷம் என்ன செஞ்சாருன்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் பதில் கொடுத்துருக்காரு பாருங்க. சீமான் அவர் 2004 வந்து தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். சீமான் தொடர்ந்து வந்து இலங்கை ஆதரவாக பேசி வந்ததால் தேசிய தலைவர் அவரை 2008ஆம் ஆண்டு இலங்கைக்கு அழைத்து சந்தித்து தமிழகத்தில் இலங்கை ஆதரவாக பரவலாக அது பரப்பு அப்படின்னு சொல்லி பணிச்சிருக்காரு. இவ்வளோதானே சிம்பிள். ஏன் தேர்ந்தெடுத்தார்? சீமான் தான் பேசினார், அதனால தேர்ந்தெடுத்திருக்காரு. சிம்பிள். மூணாவது கேள்வி வந்து தேசிய தலைவர் சீமானை தேர்ந்தெடுத்துக்க வாய்ப்பே இல்லை, யாரை தேர்ந்தெடுப்பார் அப்படின்னா சுப முத்துக்குமார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த சுப முத்துக்குமாரோட மனைவி தான் நம்ம சாட்டை துரைமுருகனோட அவர் இறந்துடுறாரு சுப முத்துக்குமார். அதுக்கப்புறம் அவருடைய மனைவி தான் இப்போ saattai duraimurugan அது saattai duraimurugan புரட்சி பண்ணியிருக்காருங்க, சரிங்களா? நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தர் இருக்கார் சுப முத்துக்குமார், அவர் இறந்துடுறாரு. அப்போது அவரோட மனைவியை தான் saattai duraimurugan கல்யாணம் பண்ணியிருக்காரு. புரியுதா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு சல்லிப்பாய் வந்து உட்காந்துட்டு அந்த saattai துரைமுருகனை வந்து அடிக்க போனான் அப்படின்னு சொல்லி அடிக்க வந்தார் ஒருத்தன், அந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு, அவன் பேர் ஏதோ புகழோ கிகழோ வரும் அந்த ஆள். அவன் வந்து சொல்லிட்டே இருப்பான் இந்த மாதிரி முத்துக்குமாரோட மனைவியை saattai கல்யாணம் பண்ணிட்டாரு, மறுமணம் பண்ணி வாழ்க்கை கொடுத்துருக்காரு saattai duraimurugan. அப்போ அந்த முத்துக்குமார் தான் என்ன பண்ணியிருப்பார், தலைவர் வந்து தேர்ந்தெடுத்திருப்பார் தமிழ் தேசியத்தை பரப்ப. ஏன்னா அவர் வந்து இலங்கையில் பயிற்சி எடுத்தவர் அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து உன் கட்சியில் இருந்தாரே, ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரே, அவர் வந்து ஏன் இறந்தார், அவர் படுகொலை செய்யப்பட்டார், அப்போ ஏன் நீங்கள் அவருக்கு வந்து அதாவது நினைவேந்தல் நடத்தலை, சீமானை இரங்கல் தெரிவிக்கலை, அப்போ இரங்கல் தெரிவிக்கலை, சீமான தமிழன் இல்லை அப்படி ஒரு உருட்டு. அப்போ இலங்கைக்கு சீமான் வந்து துரோகம் பண்ணிட்டார். அதே நேரத்தில் வந்து அதே நாளில் தன்னுடைய மகன் தன்னுடைய மகனுக்கு வந்து காது குத்து வச்சிட்டாரு. என்னென்னமோ லூசுத்தனமாக பேசிட்டு அதுக்கு பதில் நம்ம சொல்கிறோம் நல்லா அதுக்கு பதில் வந்து இவரே எழுதியிருக்காரு. ஏன்னா இந்த மருதநாயகம் அப்படிங்கிறவர் ரத்தமும் சதையுமா நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சிருந்து இன்ன வரையும் சீமானை பக்கத்துலேருந்து பார்த்தவர். அதனால் அவர் சொன்னதே சொல்கிறேன், அப்போ தான் வந்து அந்த பைத்தியக்காரங்களுக்கு புரியும். சுபமுத்துக்குமார் நாத்தாக்காவின் நிறுவனர் இல்லை, சுபமுத்துக்குமார் ஒன்றும் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கலை.
நாதக இயக்கத்தில் துவங்கிய பிறகு அவர் இணைந்தார். இந்த மாதிரி நான் வந்து வச்சு இயக்கத்தை வந்து அவர் வந்து இயங்குறார். சரியா? அவர் வந்து இணைக்கப்படுறார். 2011 காலகட்டத்தில் அவர் நாத்தாக்காவில் தீவிர செயல்பாட்டில் இல்லை. அவர் இறந்தப்போ அவர் நாம் தமிழர் கட்சியில் தீவிர செயல்பாட்டில் இல்லை, ஒதுங்கிவிட்டார். அவர் இலங்கையில் பயிற்சி பெற்றார். ஆனால் தேசிய தலைவர் எதிர்பார்த்தது போல் அவரால் செயல்பாடு இல்லை என ஒதுங்கிவிட்டு, அவ்வளோதான், இது முடிஞ்சு. இதுக்கு மேலே நம்ம சுபமுத்துக்குமாரை பற்றி பேசினோம்னா நம்மளை இது பண்ணுவானுங்க. அதில் தெளிவாக சொல்கிறாரு, தேசிய தலைவர் எதிர்பார்த்தது போல் அவரால் அவரது செயல்பாடு இல்லை என ஒதுக்கப்பட்டார். புரியுதா? அப்புறம் வந்துக்கிட்டு ஏன் வீர வணக்கம் செலுத்தலை, ஏன் இரங்கல் தெரிவிக்கலை, 2 வருஷம் மட்டும் செலுத்துனீங்க அதுக்கப்புறம் விட்டீங்க அப்படின்னா ஏண்டா? அதாவது நல்லா பாருங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் இறக்கலை, கட்சி ஒதுங்கி இருக்கார். ஆனாலும் ஒரு தமிழ் தேசியவாதியாக எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் நினைவேந்தல் உடனே அதை வந்து பண்ணலை, அதனால Seeman அடுத்த அதை விட சொல்கிறது லூஸ்தனமாக இருக்குது. அதை விட கொடூரம் என்ன தெரியுமா, அந்த பேர் விஷயந்தான். Seeman சைமன் தானே அவர் பேர். 4வது கேள்வின்ட்டு இந்த கேள்வியை கேட்டு வச்சுருக்காங்க. Seeman பேர் சைமன் தானே, Seeman அப்பா பேர் செபஸ்டின் தானே, Seeman தம்பி பேர் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஜேக்கப் ஜேம்ஸ் பீட்ரா. ஆமாம், அது பாருங்க, அது களஞ்சியம் வந்து முத்தார்கிட்ட சொல்லிட்டாரு. அதான் ஊருக்கே தெரியுமே, Seeman கிறிஸ்தவ பின்னணி கொண்டவர் தான். அதுக்கப்புறம் மதம் மாறிட்டார், மதம் மாறினால பேரை மாற்றிட்டாரு, அவ்வளோதான்டா. என்னங்கடா உங்களுக்கு ஒருத்தன் கிறிஸ்டினாக இருக்கான், முஸ்லீம் மாறுறான், முஸ்லீமாக இருக்கான், கிறிஸ்டினாக மாறுறான், எதில் மாறினாலும் அவர் நாடார் தானே. கிறிஸ்தவ நாடார் ஊர்பட்ட பேர் இருக்காங்களே, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, எல்லா ஊர்லேயும் தான் இருக்காங்க. ஒரு ஊர்னு சொல்ல முடியாது, கிறிஸ்தவ நாடார் ஊர் முழுக்க இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா ஒரு பெரிய பணக்கார கூட சொல்லலாம், அது பேர் வேண்டான்னு வைங்களேன். அவங்களாம் கிறிஸ்தவ நாடார் தான், புரியுதா? அதெல்லாம் என்ன உனக்கு பிரச்சனை? அப்போ அவங்க தமிழர் இல்லையா? நீ என்ன சொல்ல வர? பைத்தியக்கார சங்கம் என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசுகிற? பேரில் தமிழ் பேரில் வந்து சைமனுங்கிற பேரை Seeman மறைச்சிட்டாரான். இங்கடா மறைச்சாரு? அதுக்கு இவர் பதில் கொடுத்துருக்காரு பாருங்க. Seeman இயற்பேரே Seeman தானா, ஆனால் சீமானோட தந்தை பேர் செபஸ்டின் தான். அவர் என்ன 2009ஆம் ஆண்டு செந்தமிழன் என அரசிதழில் வெளியீட்டு முறையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சைமன் என சங்கிகள் பொய்யா பரப்புகிறார்கள். புரியுதா? இவன் யார்? சங்கி பையன். இந்த ஐந்தாம் யூத சங்கம் சங்கி கூட்டம். சங்கிகள் தான் அவர் பேர் வந்து சீமான அவர் பேர். ஏன்னா கிறிஸ்டின் வந்து அந்தோணின்னு பேர் வச்சுருப்பாங்க. ஆண்டனி அந்தோணி தமிழில் பேர் மாற்றிக்குவாங்க. சாந்தின்னு கூட பேர் நான் பார்த்துருக்கேன். கிறிஸ்டினாக இருப்பான், பார்த்தா சாந்தின்னு வச்சுருக்காங்களேன்னா இல்லை அது வந்து இப்படி தான் நாங்கள் வைப்போம்பாங்க. அது பேர் அப்படி தான் வைப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பேர் கூட தாவீதுன்னு இருக்கும், அப்புறம் தாவூதுன்னு மாற்றுக்குவான். அந்த மாதிரி அந்த பேர்கள் அவங்க வைக்கிறது தான். அதனால அவங்க தமிழர்லாம் ஆயிருமா? பேரை வச்செல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள். பைத்தியக்கார சங்கம், பைத்தியக்கார பயலுகளே அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் சங்கிகள் வந்து சீமானை தொடர்ந்து சங்கிகளை ஏற்றி பேசுகிறனால அவரை சைமன்ட்டாங்க. அதே கருத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க இந்த யூத சங்கம். இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம பதில் சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி அந்த கேள்வியை யூத சங்கம் கேட்டு வச்சுக்கிட்டு இப்படிலாம் இருக்கனால Seeman தான். அடுத்து ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்கள், அஞ்சாவதா கேள்வி. குலதெய்வம் வந்து Seeman அவர்கள் இந்த மாதிரி கொல்லக்குடி காளி அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் சொல்கிறார்ல, அதில் அவங்க அம்மா சொல்கிறாங்களாம், இந்த மாதிரி என்ன அவங்களுடைய மாமியார் வந்து இந்த மாதிரி கொல்லக்குடி காளி, அதாவது மாமியாரோட தெய்வம் தந்தை வழி தானே வரும், குல தெய்வம் குடி எல்லாமே. அவங்க அப்பா என்ன குடியோ அதே மாதிரி மகனுக்கு வரும்ல, அதே மாதிரி குலதெய்வம் அப்பா வழி தானே வர்றது. ஆனால் சீமானுடைய குலதெய்வம் வந்து மாமியார் வழி வர்றதுன்னு சீமானோட அம்மா அண்ணம்மாள் சொல்லிட்டாங்கன்னு ஒரு இது. அப்போ சீமான் வந்து இப்படிலாம் பார்க்கக்குள்ள தமிழரா இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்கு இவர் பதில் சொல்கிறாரு கேளுங்க. குலதெய்வ கோயில்கள் பொதுவாக பூர்வீக கிராமங்களில் தான் இருக்கும். சரியா? அப்போ எங்கள் கோயில், எனக்கு குலதெய்வம் வந்து எங்கே இருக்குன்னா அது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, திண்டுக்கல் பக்கத்தில். ஆமாம், அந்த ஊருக்குள்ளே தான் இருக்கும். கரெக்டான வார்த்தை அடிக்கிறார் பாருங்க. குலதெய்வம் கோயில் என்பது பொதுவாக பூர்வீக கிராமத்தில் இருக்கும். இப்போ என்னுடைய நான் இருக்கிற ஊர் வேறு, எனக்கு எடுத்துக்கிட்டே, ஆனால் பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக ஊரில் தான் குலதெய்வம் இருக்கும். கரெக்டு. அதே மாதிரி தான் சீமானுக்கு இருக்குது. அது சொல்கிறார் பாருங்க, குறிப்பாக நாடார்களுக்கு தாமிரபரணிக்கு தெற்கே தான் இருக்கும். புரியுதா? அடுத்து, ஏன்னா சீமா நாடாரன் அப்படி நாடாருங்கிறனால சொல்கிறாரு. இடம் பெயர்ந்தவர்கள், மதம் மாறியவர்கள் பலருக்கு குலதெய்வம் தெரியாது. இடம் பெயர்றாங்க, இப்போ சொந்த ஊர் வந்து ஒரு ஊர் இருக்குது, அவன் வேறு ஊருக்கு போயிடறான் அப்படின்னா அப்படியே அது குலதெய்வம் அப்படியே விட்டு போயிடும். அது மாதிரி மதம் மாறினவங்களுக்கும் தெரியாது. அதுக்கு தான் சொல்கிறாரு, தெரியாது. இருக்கும் ஊரில் உள்ள ஏதாவது ஒரு தெய்வத்தை குலதெய்வம் வழிபடுவார். புரியுதா? ஏதாவது ஒரு குலதெய்வம், இப்போ நம்ம முன்னோர்கள் யாராவது வழங்கியிருக்காங்களாப்பா, அப்போ சீமானுக்கு மாமியார் வந்து இந்த மாதிரி இந்த குலதெய்வம் வந்து இது பண்ணியிருக்காங்க. மாமியார்னா மாமனாரெல்லாம் மாமியார் வந்துடுவாரா? என்னடா பைத்தியக்காரங்க, மாமனார் மாமியார் இல்லாமல் மாமனார் இல்லாமல் மாமியார், ஐயோ இவனு என்னத்தை சொல்கிறது பைத்தியக்கார சங்கம்னு. அதெல்லாம் சீமான குடும்பத்தில் யார் எந்த சாமியை கும்பிட்டுருக்காங்களோ அந்த வழிபாட்டில் போயிட்டாங்க. அதை தான் அந்த அம்மா சொல்லியிருக்கு. அண்ணம்மாள் சொல்லக்குள்ள எங்களுடைய மாமியார், அப்போ மாமனார் என்ன வேறு சாதியா? எல்லாமே நாடார் தான். ஏயா அப்படி உயிரை வாங்குறீங்க? அப்போது சொல்லிட்டு சொல்கிறாரு சீமான் தமிழன் தான். நீ என்ன தான் சீமான தமிழரில் தமிழர்னு சொல்லி கதறினாலும் சீமான் தமிழன் தான் அப்படின்னு சொல்லி ஒட்டமொத்தமாக முடிச்சு விட்டாரு. இதில் நம்ம ஐந்தாம் பைத்தியக்கார சங்கத்தை பற்றி நம்மளுக்கு பல கேள்வி இருக்குது. சுசித்ரா ஆசிவம் அப்படிங்கிறவங்க போட்டு இவங்களை ஐந்தாம் பைத்தியக்கார சங்கத்தை கிழிச்சு விட்ருக்காங்க. அதில் கூட ஒரு பேர் வரும், யாழீஸ்வர சிங்குன்னு வரும். அந்த சிங்கை பார்த்துட்டு அந்த சுசித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்குன்னு இருக்குது, இந்த ஆள் தான் வந்து எல்லா திருட்டு வேலை, அந்த சங்கத்தில் திருட்டு வேலை அதிகமாக பார்க்குறவன் இந்த யாழீஸ்வர சிங்கு அப்படிங்கிறவர் தான். நம்ம அவர் இன்னொரு பெண்ணை வந்து ஏதோ தப்பாக பழகிட்டார், கல்யாணம் பண்ணிக்குவா அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் அவங்க சுசித்ரா சொல்லிட்டு, இந்த யாழீஸ்வர சிங்கு இருக்குல்ல, அவர் வந்து தமிழர் கிடையாது அப்படின்ட்டாங்க. உடனே அதுக்கு ஐந்தாம் பைத்தியக்கார சங்கம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை இவர் வந்து பறையர், அவங்க அப்பா பேர் வைக்கக்குள்ள, இப்போ யாழீஸ்வர சிங்கோட அப்பா இருக்கார்ல, பேர் வைக்கக்குள்ள அவங்க அப்பாவுக்கு வந்து சிங்கு ஒரு நண்பர் இருந்தாராம், அதனால சிங்கை வச்சுட்டாராம். ஏண்டா உங்கள் சங்கத்தில் ஒருத்தன் பறையர்னு இருந்துக்கிட்டு பேர் வேறு பேர் வச்சா அது உங்களுக்கு வந்து ஆ அப்படிங்கிறீங்க. அது மாதிரி சீமான் கிறிஸ்தவராக இருக்கார், சைமன்னா இருந்துட்டு போகுது, அவர் பேர் சீமான் தான் வச்சுருக்கிறாங்க, அப்போ சைமன்னா இருந்தால் இருந்துட்டு போகுது, என்ன பிரச்சனை? ஏண்டா இதெல்லாம் வச்சு ஒருத்தன் தமிழனா தமிழனா கண்டுபிடிப்பீங்களாடா? இந்த கேள்வி எல்லாமே மொக்க கேள்வி. அதுக்கு இவர் வந்து போட்டிருக்காரு பாருங்களேன்.
என்ன போட்டிருக்காருன்னா, உங்களது 5 கேள்விகளுக்கும் சுருக்கமாக உங்கள் பதிவின் கீழே நான் பதிவிட்டுள்ளேன். இதெல்லாம் ரொம்ப பழைய மொக்கையான கேள்வி. இதற்கெல்லாம் நான் ஏற்கனவே முகநூலில் பதிலளித்து 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதாவது மருதநாயகம் அப்படிங்கிறவர் இந்த கேள்விக்கு பதிலளித்து 10 வருஷமாச்சான். எப்போ ஃபேஸ்புக்லேயே பதில் அளிச்சிருக்கார். திருப்பி அதை தூக்கிட்டு வந்து மொக்கையா கேள்வியை கேட்குறீங்கயா அப்படின்னு சொல்லி துப்பியிருக்காரு. அவ்வளோதான் சொல்ல முடியும் மக்களே. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு விளங்குமா? தமிழ் தேசியத்தை வழங்கடா அப்படின்னா சீமானை அழிக்கிறது குறியா இருக்கீங்களேடா. அதில் சொல்கிறாரு, சீமான் எப்படி வளர முடியும்? ஒரு தமிழை வந்து வளர முடியாது. அப்போ சீமானை வளர்க்குறது ஆரியமும் திராவிடம் தாங்கிற. ஏன்டா லூசாடாவீங்க? ஐயோ சாமி. ஒருத்தன் வளர்ந்தானா அது காரணம் திராவிடம் ஆரியமாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் வந்து 30,000 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அப்போ என் வளர்ச்சிக்கு காரணம் என்ன? திராவிடன் ஆரியனா என்னை வளர்த்துட்றான். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தமிழை தானே பார்த்து பார்த்து வளர்த்துட்றான். இப்போ ஐந்தாம் யுக கட்சி உங்கள் கட்சி இருக்குது, உங்கள் சேனல் இருக்குது, அதெல்லாம் வளர்க்குறது யார்? திராவிடனா ஆரியனா? தமிழர் தானே வளர்த்துட்றாங்க. அட உங்களை வளர்த்தா தமிழர்களுங்கிறீங்க, என்னைய வளர்த்தா நானும் தமிழர் தான் சொல்கிறேன். ஆனால் சீமானை வளர்த்தா மட்டும் திராவிடன் ஆரியன் வளர்த்தாங்கிறீங்க. திராவிடனே ஆரி எதிர்த்து சீமான தமிழர்களை வளர்க்குறாங்க, அதான் இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? சரி ரைட்டு, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.